இங்கிலீஷ்
Please give.
நல்லா பேசுனா ஒழுங்கா தெரிய மாட்டேன், இங்கிலீஷ் வேற அதில் வேற.
I am English girl.
துச்சா.
You know English girl?
இன்னும் நம்மளுடைய மாணிக்க ஐயா அவர்கள்.
Hello. Madam. Madam.
Kumar அவர்கள், அவருடைய திருக்குமார் நல்லபடியா போஸ்டிங் கிடைச்சிட்டா இந்த ஆயா பச்சையாய்க்கு கெடா வெட்டி ஒரு அதாவது விருந்து வச்சு இதே மாதிரி ஒரு தெருக்கூத்து விட்டுறாராம்.
ஓஹோ,
ஒரு நாடகம் பேசுற வாய முடுனி.
நாடகம் தெருக்கூத்து.
பகவான் கிருபையால பச்சை மனரத்தால நல்லபடியா அவருக்கு போஸ்டிங் கிடைச்சி பகவான் கிருபையால அவருடைய பேரும் புகழும் கீர்த்தியும் பெருகணும். பச்சையாயி பேரும் புகழும் கீர்த்தியும் பெருகணும். இன்னும் கருப்புசாமி இனிய பெருமாள் பேரும் புகழும் கீர்த்தியும் பெருகணும். அம்மா ஈஸ்வரி அவர் நினைச்ச மாதிரி அந்த வரத்தை அவருக்கு வாங்கி கொடுத்தாயி பராசக்தி.
ஹாய் ஹாய், எங்க போட்டு விடுற? எங்க போட்டு விடுற? ஏங்க ஹலோ, அங்க எட்டி பாரு, கொஞ்சம் டவர்
தாயி இதே போல ஏப்பா சவுண்ட் அதுக்குள்ளே ஏட்டாப்பா குறைச்சிங்க.
ஆ.
அவ்வளவுதானே?
அவ்வளவேதான் சவுண்டு.
அவ்வளவுதானே?
ஆ.
ஆமா,
இன்னும் பகவான் கிருபையால இதே மாதிரி நீண்ட ஆயுள் போல பக்த மார்க்கண்டம் போல எண்ணும் 16 நீண்ட ஆயுள் கொடுத்து இன்னும் ராஜாமணி அண்ணா அவர்களும் சுந்தரையா அவர்களும் வரதகவுண்டர் ஐயா அவர்களும் இன்னும் நம்முடைய சேர்ந்த இனப்பந்தங்கள் நம்ம கூலசாமி ஐயா அவர்களும் இன்னும் கோபால ஐயா அவர்களும் இன்னும் ஒரு இனப்பந்தங்கள்லாம் ஒன்றாக சேர்ந்து இதே மாதிரி வருஷம் தவறா தவறா நல்ல ஒரு புண்ணியமான நாடகத்தை வச்சு மக்கள் மனசு குளிர வைக்கணும்.
ஆ. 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 ஆ.
என்னைக்கு அன்னதானம் அன்னக்குடி கட்டி சிறுதொண்ட பத்த வெங்காட்டினங்க அன்னக்குடி கட்டி 1000 பேர்த்துக்கு அன்னதானம் அமுதளிச்ச மாதிரி என்னைக்கு ஏழை மக்களுக்கு பசியார சோறு போடணும்.
ஆ. ஆமா.
பகவானே நல்லா நீண்ட ஆயில கொடுற ஆண்டவனே.
இந்த வர பழங்களெல்லாம்
நீடோடி காலம் வாழக்கடை நல்லா இருப்பா.
சரி.
நல்லா என்னப்பா?
செஞ்சுட்டாங்க.
செய்வனை செஞ்சுட்டாங்களா? பச்சீனா இன்னொரு எலுமிச்சை செய்வனை செஞ்சுட்டாங்களா?
ஆ.
இன்னும் கொடு. சிப்பா எல்லா மக்கள் எடுத்து கொடுத்த வெட்டி இவர் நமக்காக அன்னதானம் ஃப்ரீயா செஞ்சு போட்டார். அருமை அண்ணா.
அதாவது சமையல்காரர், சமையல் கலைஞர்.
ஆமா சமையல்காரர் அருமை அண்ணா குடும்பமும் பல்லாண்டு பல்லாண்டு பாலாறு செல்வத்தை பெற்று பல கோடி நூறாண்டு காலம் வாழக்கடவுள்.
ஆ. ஆ. ஆ.
நல்லா இருப்பா.
வாழ்க வாழ்க வளமுடன்.
ஆ, போடு கிடு.
உங்கள் சமையல் தொழில் மீண்டும் சிறக்க எங்கள் திருநங்கைகள் சார்பாக வாழ்த்துக்கள். நீடூழி வாழ்க.
நல்லா இருப்பா. நல்லா இருப்பா. அவ்வளவுதானா?
இன்னும் அன்னை ஆடியோ பச்சியன் அவர்கள் நமக்காக பத்தி எப்படி ஒரு தெய்வ திருவிளக்கு.
50,000 செலவு செஞ்சு.
ஆமா, அதாவது பச்சை கோயில் நம்ம தேர் திருவிழா போட்டா எப்படி அந்த அம்மாளுக்கு ஒரு விசேஷம் நடக்குமோ அதே போல இந்த மாதிரி சீரியல் லைட்டுகளும் தான். இந்த மாதிரி படுதா துணி எல்லாம் கட்டி நிரப்ப கட்டி ஒரு தேர் திருவிழா மாதிரி செஞ்சு கொடுத்தா பச்சின குடும்பத்தார். அவரும் பகவான் கிருபையால் ஆண் போன பக்கம் அரசப்பட்டாண்டு பெண் போன பக்கம் பெத்து பெருகி நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் இதே மாதிரி நிறைஞ்ச தொழிலை கொடுத்து மென்மேலும் பேரு புகழும் கொடுத்து இந்த குடியை மறந்து ஐயா குடும்பம் செல்வாக்கா வாழ கடவுது. ராமோ இனிமே குடிக்க மாட்டப்போ. ஆலயத்துக்கு இந்த தெருக்கூத்து அர்ப்பணம் பண்றதுக்காக 1,00,000 ரூபாய் தராரு. அந்த பணத்தை வாங்கி கொடுத்து நல்லபடியா பெரிய கொட்டாய் அமைச்சு பேரும் புகழும் கீர்த்தி பெருக்க செய்ய தாய் பச்சையாயி பராசக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
தெருக்கூத்து திருநங்கைகளை பாராட்டி 1, 10, 100 என்று நன்கொடை கொடுத்த அன்பு உள்ளங்களுக்கும் இந்த விழாவை சிறப்பிக்கும் வண்ணம் ஸ்டேஜ் அமைத்து கொடுத்த அன்னை ஆடியோ அவர்களுக்கும்
9ங்க அப்படின்னு பேசுறாங்க ஒரு விஷயம். அதுக்கு நான் விளக்கம் சொல்லி போடுறேன். வாழ்க்கையில 9 நவகிரகம் இருக்குது. ஒவ்வொரு அதிபதி நம்ம மனுஷனுக்கு 9 துபாரங்குது. கண்ணு, மூக்கு, காது, வாய் எல்லாத்துக்கும். ஒவ்வொரு ஓட்டைக்கும் ஒவ்வொரு கிரக அதிபதி. நவகிரகம் ஒவ்வொரு கிரக அதிபதி. அப்ப ஒவ்வொரு கிரக அதிபதி நவராத்திரி சக்தின்னு கொண்டாடுற வருஷத்துல ஒரு முறை, அதுவும் அந்த ஈஸ்வரோட சக்தி தான். அந்த காலத்துல மகாபாரதத்துல ஜெகண்டீர் காட்டி தான் பீஷ்மர் மூச்சாரி சாஞ்சார். அப்பதான் அந்த பாரத போர் முடிக்க முடிஞ்சது. அதுவும் இந்த திருநங்கை தான். இன்னும் வெளிநாட்டுல கடவுளா கும்பிடுறாங்க திருநங்கைகளை. ஏன் என்ன காரணம்? ஒரு குழந்தை பிறந்தாவோ, ஒரு கல்யாணமோ, ஒரு காது குத்தோ, இல்ல வீடு கிரக பிரவேசனுக்கோ, வீடு கடக்கால் போடுறதுக்கோ அதில் கூட்டிட்டு போய் ஆசீர்வாதம் படுத்துறோம். என்ன காரணம்னா அந்த 9 நவகிரக சக்தியும் அந்த தாயோட அனுகிரக சக்தி 9, அதாவது அந்த அனுகிரக சக்தி பரிபூர்ணமா கிடைக்கும்.
உண்மைதான்.
ஏன்னா மாயோடைய அனுகிரகம் இல்லையா, அதனால கிடைக்கும். இன்னைக்கு திருச்செங்கோட்டை அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு போனா முதல் நந்தி இருக்கும். நந்திக்கு முன்னாடி நவதுவாரம் இருக்கும். அந்த நவதுவாரத்து வழியா தான் அர்த்தநாரீஸ்வரர் தான் பார்க்க முடியும்.
ஆமா.
ஏன் இப்படி சுத்திட்டு போய் சைடுல நின்னு பாக்குறாங்கன்னா, ஆண் பாதி பெண் பாதி இடபாகம் கொண்ட அந்த ஈஸ்வரி தாயி.
உண்மைதான்.
அந்த பிருகு முனிவர் வந்துட்டு சிவனுடைய பக்தர்.
ஆமா.
நான் அம்மால ஒரு போலும் பூஜிக்க மாட்டேன், எனக்கு சந்தை தான் பூஜிப்பேன்னு அவர் வாக்குவாதம் செய்ய.
சரி.
நான் இல்லாத சிவன் இல்லப்பா, என்னையும் சேர்த்து பூஜி அப்படின்னு பிருகுமுனிவர் சொல்ல.
சரி.
அதாவது பிருகுமுனிவர்கிட்ட சொல்ல
நான் ஒருபோதும் பூஜிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்ப அந்த தாய் இடபாகம் கொள்றா.
ஓஹோ.
ஆண் பாதி பெண் பாதி அர்த்தநாரீஸ்வரர் இடபாகம் கொள்றா.
இடபாகம் கொண்டு
இப்ப நீ என்ன செய்வ? ரெண்டு பேரும் சேர்த்தான கும்பிடணும்.
இப்பொழுது ஆணும் பெண்ணும் பாதி உடலாக மாறிவிட்டோம். இப்பொழுது எங்களை வணங்கித்தானே ஆக வேண்டும் என்று
அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல பிருகுமணி விட்டார்.
ஆமா.
அப்ப என்ன சொன்னார்?
என்ன சொன்னார்?
அவர் வண்டா வடிவமெடுத்து இடபாகத்துல குடஞ்சிக்கிட்டு போனார்.
வடிவமெடுத்து ஓஹோ.
ஓஹோ, உனக்கு அவ்வளவு ஆகி போச்சா? என் சக்தி இல்லாத நீ இயல முடியாது.
ஆமா.
அப்படின்னு அந்த சக்தியை அந்த அம்மா தாய் புடுங்கிட்டா.
புடுங்கி.
அப்ப புடுங்கும் பொழுது பகவான் என்ன பண்ணாரு? ஊனுகோலா இன்னொரு கால் கொடுத்து அந்த அம்மா நிறுத்தினார்.
ஓஹோ.
அதுக்குத்தான் அர்த்தநாரீஸ்வரரை போய் கும்பிடும் பொழுது 9 நவதுவாரம் இருக்கும். அந்த நவதுவாரத்து வழியா தான் அத்தனார கும்பிட்டாதான் அந்த பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். அது மாதிரி தவறா பேசினா அது தோஷம் பாவம் நிச்சயம் நேரும்.
ஆமா.
அதனால பாக்குறீங்க ஏதோ விஷயம் அது ஒருத்த குடும்பம் எதோ செய்யறாங்க பண்றாங்க, அதை விட்டுருங்க. இனிமேல் தவறான வார்த்தை தவறான சிந்தனை என்னைக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு மனுஷன் செய்யற பாவம் கண்ணுக்கு தெரிஞ்சு செய்யற பாவம் சும்மா சின்ன சின்னதுதான்.
ஆமா.
கண்ணுக்கு தெரியாத செய்யற பாவம் தான் பெரிய பாவம். ஏன்னா 5000 மைலுக்கு அந்தாட இருந்தாலும் ஒருத்தனை பத்தி தவறா பேசினா அந்த பாவ புண்ணியம் நமக்கு வந்து சேர்ந்துக்குமா. அது நம்ம ஒண்ணு தேடிட்டு பசேரி போக தேவையில்ல.
உண்மைதான்.
ஒருத்தனை தவறா நிந்திச்சுமா விட்டு போற நிந்திச்சு பேசினா அந்த பாவம் நமக்கு சேர்ந்துக்குமா.
வாஸ்தவம்.
அது நம்ம கண்ணுக்கு தெரியாத கஷ்டங்களை கொடுக்கும், பல விஷயத்தை கொடுக்கும்.
வாஸ்தவம்.
அதுக்கு தான் மனுஷன் செய்யற தவறுக்கு தான் இந்த உப நவகிரகத்தோட சக்தி. ஜாதகம் பாக்குறோம், அதாவது கேது பிடிச்சிக்கிச்சு, கேது பாக்குது, சனி பகவான் பாக்குறாரு, செவ்வாய் பாக்குது, செவ்வாய் நீச்சடைஞ்சு போச்சு. இந்த மாதிரி பல விஷயம் நடக்கிற காரணம் நாமளே தான் தேடிக்கிறோம். வேற எங்கேயுமே காசு கொடுத்தாங்க, நாமளே தான் நம்ம வாயால் நம்ம செய்யற செய்களை தேடிக்கிறோம். அதனால இனிமேல் தவறான விஷயம் இல்லாம எல்லா மக்களும் பகவான் கிருபையால எல்லாம் சரிசம் பார்த்து இறைவன் கிருபையால எல்லாம் நாம செய்யற பாவ புண்ணியம் ரெண்டு தான் கூட வரும், வேற எதுவுமே கூட வராது. எல்லா மக்களும் புண்ணியத்தை தேடி பகவான் பச்சையை கிருப அனுகிரகத்தை ஐயை குலதை அனுகிரகம் பெற்று கொண்டாட கொடுத்தமா சென்றாட சிறப்பு வாங்கி பல்லாண்டு பல்லாண்டு நீடோடி வாழ கடவுள். ராமோ ஜெயம்.
அதாவது என்னையும் வாழ்த்துங்கள் என்று தெய்வத்திற்கு ஒப்பாக எங்கள் திருநங்கைகளை மனதில் எண்ணி இப்பொழுது வாழ்த்து பெறுகிறார். அவர்கள் குடும்பத்தில் அண்ணன் தம்பி மாமன் வைத்தனன் கூட்டம் குலையாம கொண்ட பூ வாடாம என்றென்றும் சுகமாக வாழ வேண்டும் என்று அனைத்து திருநங்கைகள் சார்பாகவும் மூர்த்தி அன்னார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
இன்னொரு விஷயம், சகாதேவனுடைய சாஸ்திரத்தை கணிக்கிறார்.
உண்மைதான்.
சாதகம் பார்க்கற நிறைய இடத்துக்கு வந்து வராங்க.
ஆமா.
என்ன சொல்ற பலிதமாகுது.
உண்மைதான்.
ஒரு மனிதனோட வாக்கு தவறி போச்சுன்னா இப்போ வரேன் அப்படின்னா அந்த இடத்துல வள்ளிநாட பாவி பண்ணி அப்படின்னு அந்த பாவிங்கிட்ட சொல்ல சம்பாரிச்சோமா நம்ம அதனால மேலும் மேலும் சொன்ன வாக்க தவறாத இந்த மூர்த்தியாயே இந்த கோவளங்காட்டு காளியை இவர் ரொம்ப பிரியம்.
உண்மைதான், உண்மைதான்.
இவர் மேல ரொம்ப அந்த அம்மா மேல இஷ்டப்பட்டு இருப்பா, அவர் மேல மூர்த்தி மேல அந்த தாய் அனுகிரகம் பெற்று இனிமேல் சொன்ன சொல்ல சொன்ன வாக்க தவறாம மேலும் மேலும் உன் பேரும் புகழும் கீர்த்தியும் பெருகிட்டு உங்ககிட்ட நல்லா இருக்கு.